ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆன்மீக ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் பதினோராவது மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதம் ஒரு ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லப்படுதுன்னா இந்த மாதத்தில் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால் இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் அப்படி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தில் இப்போ நவம்பர் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டே பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அன்ன அபிஷேக பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பௌர்ணமி பலனை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமி வந்து என்ன மாதிரியான பௌர்ணமியாக இருக்க போது, இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பௌர்ணமி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பௌர்ணமி, இந்த பௌர்ணமியில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல இந்த பௌர்ணமியுடைய பலன்களையும் இந்த பௌர்ணமியுடைய பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த பௌர்ணமியில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த பௌர்ணமி பஞ்சம் தீர்க்கக்கூடிய பௌர்ணமிங்க. உலகத்திற்கே சோறு போடுகின்ற சிவபெருமானுக்கு அன்னபிஷேகம் நடைபெறக்கூடிய நாள் தான் ஐப்பசி பௌர்ணமி. சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று முன்னோர்கள் சொல்வாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, சோறு எந்த இடத்தில் கிடைக்கிறதோ, எந்த இடத்தில் நம்மளுடைய பசியை ஆட்சி கொள்ள முடிகிறதோ அந்த இடம்தான் நமக்கு சொர்க்கமாக இருக்கும். இது ஒரு அர்த்தம். இதே போல் சிவபெருமான் மீது விழக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு சோறு சிவபெருமானாக மாறுகிறது. ஒரு ஈசனை பார்த்தாலே புண்ணியம். ஒரு லட்ச சாதங்கள் ஒன்றாக சேர்ந்து சிவபெருமான் மீது அபிஷேகம் செய்யும் போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையும் சிவபெருமானாக மாறி நிற்கிறது. ஆக லட்ச ஈசனை தரிசனம் செய்தால் நமக்கு சொர்க்கம் தானே. அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பதற்கு இப்படி ஒரு அர்த்தத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசி பௌர்ணமியில இந்த பரிகாரம் வந்து ரிஷப ராசிக்காரங்க செய்திடுங்க.
இவ்வளவு அற்புதங்களை கொண்ட இந்த ஐப்பசி பௌர்ணமி நாளில் நம்மளுடைய வீட்டில் நம் கையால் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் சொல்ல போகிற தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த தினம் ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு மாலை நிலவு உதயமானதுக்கு பின்பு இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் அரிசி அளப்பதற்கு ஆளாக்கு, ஓலாக்கு, அரைப்படி, படி என்று ஏதாவது கட்டாய வைத்திருப்பீங்க. டம்ளரில் அரிசி அளக்கக்கூடாது. இப்படி சின்னதாக படி வாங்கி வைத்து தான் அரிசியை அளக்க வேண்டும். அதுதான் வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். இந்த ஆளாக்கில் அல்லது படியில் நிரம்ப பச்சரிசியை வைத்து விடுங்க. அதன் மேலே ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து விடுங்க. இதை மொட்டை மாடியில் வைங்க அல்லது பால்கனியில் வைங்க. நிலவொளி எந்த இடத்தில் வருமோ அந்த இடத்தில் வைத்து விட்டு அந்த ஈசனையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து கொள்ளுங்க. உங்கள் வீட்டில் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஜென்மத்திலும் பணத்திற்கோ சாப்பாட்டிற்கோ பஞ்சம் வரக்கூடாது என்று மனநிறைவோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் இந்த அரிசியும் அந்த நாணயம் நில வெளிச்சத்திலே இருக்கட்டும். நீங்களும் அந்த வெட்ட வெளியிலே இருக்கலாம். நில ஒளி உங்கள் மீது படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், எவ்வளவு நேரம் இருந்தாலும் தவறு கிடையாது. இப்படி வைப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. நிலவு வெளிச்சத்தில் வைத்த அந்த பச்சரிசியை எடுத்து வந்து கொஞ்சம் அரிசியை எடுத்து உங்கள் வீட்டு அரிசி மூட்டையில் கலந்து விட வேண்டும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு பஞ்சம் வராது, சாப்பாட்டிற்கு பஞ்சம் வராது. ஆக்சுவலி இது ஒரு நம்பிக்கை. அந்த படியில் வைத்த மீதம் அரிசி இருக்கும் அல்லவா, அந்த பச்சரிசியில் ஏதாவது சாதம் சமைத்து அடுத்த நாளோ அல்லது உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அந்த சாதத்தை பசியோடு இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு அன்னதானம் செய்து விட வேண்டும். அன்ன அபிஷேகத்திற்கு சிவபெருமானுக்கு நாம் ஏதாவது ஒரு கைகாரியம் செய்ய வேண்டும் என்றால் இதை செய்யுங்க, அன்னதானம் செய்யுங்க. மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அந்த மகேஷனுக்கு செய்யக்கூடிய சேவை என்று சொல்வாங்க. இல்லாதவர்களுக்கு சாப்பாட்டை நீங்கள் போடுங்க, உங்களுக்கான சாப்பாட்டை அந்த ஈசன் நிச்சயம் கொடுப்பான். இந்த எளிமையான பரிகாரம் அனைவருக்கும் நிச்சயம் பயனுள்ளபடி அமையும்னு சொல்லி இந்த ஆன்மீக சார்ந்த இந்த பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த நாளை மிஸ் பண்ணாமல் பரிகாரம் செய்திடுங்க. இப்போ உங்களுக்கான பலன்கள் சொல்ல போகிறேன். வாங்க ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குவீங்க. ஃபஸ்ட்டு கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒன்றிலும் முத இடத்தில் இருக்கும் உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமி யோகமாக இருக்கும். இந்த பௌர்ணமி முழுவதும் சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் செல்வாக்க உயர்த்துவார். நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். அரசு வழியில் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சியும் சாதகமாகும்.
நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவுக்கு வரும். உடல் பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் சாதகமாகும். குரு பார்வை சப்தமஸ்தானத்தில் வந்து கரெக்டாக வந்து கிடைப்பதால் திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வரும். சிலருக்கு மனமேடை ஏறக்கூடிய பாக்கியம் உண்டாகும். புதிய வீடு வாசல் என்ற கனவு நினைவாகும். பணம் பல வழிகளில் வரும். பிறருக்கு உதவி செய்திடக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். ஜீவனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வேலைகளில் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் அலட்சிய வேண்டாம். அடுத்தவரை நம்பி எந்த வேலையிலையும் ஈடுபட வேண்டாம். உங்கள் சக்திக்கேற்றது உங்களால் முடித்த வேலைகள் மட்டுமே ஈடுபடுவது நன்மை தரும். ஸோ உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருடைய பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராக திகழக்கூடிய உங்களுக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு பிறகு நன்மைகள் ஏற்படும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவார். தொழிலில் இருந்த தடைகள் நீக்குவார். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனும் புதனும் உங்கள் கனவுகளை நனவாக்குவார். எடுத்த முயற்சி வெற்றியாகும். அரசியல் தொழில் வியாபாரத்தில் உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடையக்கூடிய நிலை ஏற்படும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் சிலருக்கு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைக்கு முடிவு ஏற்படும். சண்டை சச்சரவின் காரணமாக நீதிமன்ற வாசலில் நின்றவர்களுக்கு சமாதானம் ஆகக்கூடிய நிலை உண்டாகும். சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களில் கிடைப்பதால் தெய்வ அனுகூலம், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய விருப்பம் பூர்த்தியாகும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும். லாபம் அதிகரிக்கும். கையில் பணம் புழங்கும். சுகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் கவனமாக இருக்க வேண்டும். தாய்வழி உறவுகளால் சங்கட நெருக்கடி ஏற்படலாம். சிலர் பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்குவீங்க. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். வயதானவர்களுக்கு உடல்நலம் அதிகரிக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். அப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. தெளிவான சிந்தனையோடு எந்த ஒன்றையுமே சாதிக்கக்கூடிய துணிச்சல் கொண்டவங்களுக்கு ஐப்பசி பௌர்ணமி யோகமாக இருக்கும். சஸ்துரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் செயல்களை வெற்றியாக்குவார். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் இல்லாமல் செய்வார். எதிரி பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிப்பார். கோர்ட் வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். அதுவும் இந்த டைம் ஆத்மகாரகனான சூரியன் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சி சாதகமாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி கிடைக்கும். புதனும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேரும். வரவேண்டிய பணம் வரும். குருவின் பார்வையால் குடும்பத்திற்குள் ஏற்பட்ட குழப்பம் விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் ஏற்படும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். சிலர் புதிய வீட்டை குடியேறக்கூடிய நிலை உண்டாகும். மன வாழ்வுல முறிவு, வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடத்தக்கூடிய நிலை உண்டாகும். முடங்கிய தொழில் முன்னேற்றம் அடையும், வருமானம் அதிகரிக்கும். தின பணியாளர்களுக்கு கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடி இந்த பௌர்ணமிக்கு பிறகு விலகும். ராசிநாதன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்கள் செல்வாக்கு உயரும். ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களும் இதை பார்த்து இதற்கேற்ப நடந்து பயன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.